வணக்கம். இரவு வானிலை அறிக்கை. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 10 மணி ஆகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று முதல் உருவாகிய அந்த Fengal புயலானது தற்போது வடக்கு வடமேற்கு திசையில் நகன்று வடகடலோர மாவட்ட கரையை எட்டியுள்ளது. இதன் வெளிச்சுற்றானது கரையை கடக்க தொடங்கியுள்ளது. தற்போது வெளிச்சுற்றான கரையை கடக்க தொடங்கி இன்னும் வரும் மணி நேரங்களில், அதாவது நள்ளிரவு வாக்கில், அதாவது ஃபுல்லாக, அதாவது மையமானது கரையை கடக்க தொடங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதன் காற்றின் வேகமானது சற்று அதிகமாக இருப்பதால் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இந்த புயலானது தற்போது மழை சென்னை முதல் சற்று குறைந்திருந்தாலும் தற்போது மழை விலகியுள்ளது சென்னையில். வரும் மணி நேரங்களில் புதுச்சேரி, கடலூர் போன்ற கடலோர மாவட்டங்களில் அதீத மழைப்பொழிவும், அதற்கு அடுத்தே உள்ள உள் மாவட்டங்கள் அதீத மழைப்பொழிவும் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது கரை கடந்து உள்ளே செல்லும் பொழுது காற்றை ஈர்த்து தன் பக்கம் வைத்துள்ள மேக கோயில்களை கொண்டு அதீத மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புயலானது 3 நாட்களாக உருவாகி தற்போதுதான் கரையை கடக்க தொடங்கியுள்ளது. இதன் வீரியமானது 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இதன் மையத்தில் தான் அதிகமான காற்று இருக்கும். எனவே மக்கள் யாரும் இந்த புயல் கரைக்கும் கடக்கும் வரை யாரும் வெளியே வர வேண்டாம் என்பதை நம்ம சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது மழையானது உள் மாவட்டம், அதாவது கடலோரத்தை விட உள் மாவட்டங்களில் தான் தீவிரமாக அடைந்து கொள்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதன் மேலே கோயில் அனைத்துமே வெளிச்சுற்றில் வைத்துள்ளதால் வெளிச்சுற்று படும் இடங்களில் அதீத மழைப்பொழிவை பெற்றுள்ளது. இது மையமானது கரை கடக்கும் பொழுது மையத்தில் அதிகமான காற்றும் இருக்கும், மழையும் இருக்கும். எனவே இது புதுச்சேரி அருகே உள்ள மரக்காண அருகில் தான் கரையை கடக்கும் போல் தோன்றுகிறது. சென்னையில் தற்போது மழை குறைந்திருந்தாலும் வரும் மணி நேரங்களில் ஒரு மிதமான மழை தொடரும். மற்ற மாவட்டங்களான உள் மாவட்டங்கள் வேலூர், திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்டங்கள், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற உள் மாவட்டங்களில் வரும் மணி நேரங்கள் நாளை மதியம், மாலை, இரவு ஆகிய நேரங்களில் ஒரு நல்ல மழை பொழியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது அது கரை கடந்து முழுமையாக செல்ல நள்ளிரவு அதிகாலை ஆகிவிடும் போல் தெரிகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது விட்டம் மையம் கடக்கணும், அடுத்து வெளி சுற்று கடக்கணும். இதன் காரணமாக நாளை காலை ஆகிவிடும், 3 மணி 4 மணி ஆகிவிடும் போல் தெரியுது. ஃபுல்லாக கரை கடந்து உள்ளே செல்லும் பொழுது அது முழுமையாக கரை கடந்து அரபிக்கடல் செல்ல ஒரு நாட்கள் ஆகும்.
இதன் காரணமாக உள் மாவட்டங்களில் நாளை முதல் மழையின் இப்போ தற்போதைய மழை தீவிரம் அதிகரித்து காணப்படும். வரும் மணி நேரங்களில் மேலும் மழையின் தீவிரம் அதிகமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். காற்று வேகம் இருக்கும். உள் மாவட்டங்களிலும் காற்று இருக்கும். அதாவது கடலோர மாவட்டங்களில் 80 முதல் 90 கிலோமீட்டர் காற்று இருந்தால் உள் மாவட்டங்களில் ஒரு 60 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே காற்றுடன் கூடிய மழையாகத்தான் இருக்கப் போகிறது இந்த மழை. தற்போது அதாவது சைலண்டாக வந்த புயல் மாதிரி பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த Fengal புயலானது உருவாகாது என்று தெரிவிக்கப்பட்ட இந்த Fengal புயலானது உருவாகி தற்போது நல்ல மழையை கொடுத்து சென்னைக்கு நல்ல மழையை கொடுத்துள்ளது. நேற்று முதல் இன்று காலை வரை தற்போதுதான் மழை விலகியுள்ளது. மற்ற மாவட்டங்களில் மழையானது பல்வேறு இடங்களில் 10 சென்டிமீட்டருக்கு அதிகமாக மழை பெய்துள்ளது. காலையில் பார்த்தீங்கன்னாக்க பல்வேறு இடங்களில் 20 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வரும் மணி நேரங்களில் இந்த புயலானது நள்ளிரவு அதிகாலை தான் கரை கடந்து உள்ளே வெளியே செல்லும் என்பதால் விடியும் வரை யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்பதை நம்ம சேனல் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புயலின் தீவிரமானது நள்ளிரவு 11, 12 மணி முதல் 1 மணிக்குள் கரை மையமானது கரையை கடந்து காலை 4 மணிக்குள் முழுவதுமாக உள்ளே செல்லும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பார்க்கலாம் மழையின் தீவிரம் இன்னும் கடலோர மாவட்டங்களில் அதிகரிக்கிறதா என்பதை. அதன் மேகங்கள் அனைத்துமே உள் மாவட்டங்களுக்கு தள்ளியுள்ளது. காற்றும் உள் மாவட்டங்களுக்கு அதிகமாக வீசக்கூடும் என்பதால் உள் மாவட்ட மக்களும் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை காலை விரிவான அறிக்கையில் பார்க்கலாம். இது புயல் கரையை கடக்கட்டும், எந்த அளவுக்கு மழையை பொழிந்திருக்கிறது என்பதை நாளை காலை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.